சாராயம் ஊத்தி கொடுப்பவன் அரசு வேலை பார்க்கும் போது உலகத்திற்கு சாப்பாடு போடுகிற சம்சாரி அரசு வேலையா இருக்க கூடாதா? கூட்டுறவு சொசைட்டின்னு வச்சுக்கிறேன், கூட்டுறவு, அதுக்கு ஒரு அமைச்சர் வேற இருக்காப்ல, அதுக்கு ஒரு அமைச்சர் வேற. அந்த கூட்டுறவு வங்கியில கூட்டுறவு சொசைட்டில வேலை பார்க்கிறவன் அரசு வேலை. அந்த கூட்டுறவுக்கு ஆடையை நெய்து கொண்டே கொடுக்கிறவன் அரசு பணியாளரா இருக்கக்கூடாதா? நீ நினைக்கிற நீ என்ன அரசு பணியா மாற்றுவேங்கிறாரு. இந்த நூறு நாள் வேலை திட்டத்துக்கு போறிய, அதை யாரு கொடுக்குறா? அரசு. எவ்வளவு கொடுக்குது? முன்னூறு ரூபா. அதை ஆக்கப்பூர்வமாக மாற்றி நம்மளால் செயல்படுத்த முடியாதா? உனக்கு ஒரு நோய் இருக்கு, அரை காசுனாலும் அரசாங்க காசா இருக்கணும், கா காசுனாலும் கவர்மெண்ட் காசா இருக்கணும் அப்படின்னு உனக்கு இருக்குது. நீ இதெல்லாம் வேளாண்மை செய்வது, பட்டுப்பூச்சி வளர்ப்பது, மீன் வளர்ப்பது, நெசவு செய்வது, ஆடு மாடு வளர்ப்பது, நாட்டுக்கோழி வளர்ப்பது, இது எல்லாமே உனக்கு கேவலமா இருக்குது. ஆனா சாராய கடையில சாராயம் ஊத்தி கொடுக்கறது மட்டும் கௌரவமா இருக்குது. இப்படி சாராயம் ஊத்தி கொடுப்பவன் அரசு வேலை பார்க்கும் போது உலகத்திற்கு சாப்பாடு போடுகிற சம்சாரி அரசு வேலையா இருக்க கூடாதா? பைத்தியக்காரன். ரெண்டே ரெண்டு கிடா குட்டி, ரெண்டே ரெண்டு கிடா குட்டி, ஒன்னு வெள்ளையா இருக்கு, ஒன்னு கருப்பா இருக்கு, செம்மறியாட்டம் கிடா. ரெண்டை கொண்டு ஈரோடு சந்தையில் நிறுத்தி வச்சுட்டு ஒருத்தன் வேலை சொல்றேன், ஒரு லட்சத்தி இருபத்தி ஆயிரம். ரெண்டு ஆட்டுக்குட்டியை வச்சு இருபது பேருக்கு சம்பளம் கொடுக்கலாம். நான் என்ன நீ நினைச்சிருக்க? வருவாய் எங்க இருக்குன்னு தெரியல. ஒரு கிலோ கறி ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வந்துருச்சு. நாட்டுக்கோழி கறி அறுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வந்துருச்சு. என் மீனவன் என் மீனவன் இப்படி போடுறதுனால அவன் நேற்று வரைக்கும் பதினாலு பேரை கைது பண்ணிட்டான். நம்மால என்ன பண்றாரு? கடிதம் எழுதிட்டாப்ல. நீ முதலமைச்சரை தேர்வு பண்ணா போஸ்ட் மாஸ்டர் தேர்வு பண்ணி வச்சுக்கிற. அவர் ஒவ்வொரு முறையும் கடிதம் போட்டுட்டு இருக்காப்ல. இம்முறை கொஞ்சம் கடுமையா எழுதியிருக்காப்ல. இது தொடர்ந்து நான் எழுதுறேன், நீங்க ஒரு கவனம் எடுக்க ஒரு மரியாதை இல்லை. ஏன்னா இங்க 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 கேவலப்படுத்துறோம்ல, அதனால. இதுக்கு வெளியுறவுத்துறைக்கு ஒரு அமைச்சகம், இதுக்கு மீன்வளத்துறைக்கு ஒரு அமைச்சகம், இதுக்கு பாதுகாப்பு துறைக்கு ஒரு அமைச்சகம். இப்ப நம்ம நான் முதலமைச்சர் ஆயிட்டேன், உங்க மகன் முதலமைச்சர் ஆயிட்டேன், என் மீனவனை தொட்டுருவான் கைதிடுவான்னு நினைக்கிறியா?